ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ. Five times, ஒரு வாட்டி கூட ஜெயிச்சீங்களா?
இந்த வருஷம் நாங்க தான்டா.
நம்ம பேன் ஆகலல, சீட்டிங் பண்ணி பேன் ஆகலல.
நம்ம சீட்டிங் பண்ணல. நீங்க தான் சீட்டிங் பண்ணீங்க இந்த மேட்ச்ல. நம்ம கிட்ட பெஸ்ட் ஃபீல்டர் இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Best batsman. Match சூப்பரா இருந்துச்சு. ஒன் சைடட் மேட்ச், ரொம்ப ஈஸி மேட்ச். இந்த வருஷம் சென்னை சான்ஸே இல்ல டிராஃபி ஜெயிக்க.
சென்னை தான் ப்ரோ கப்பு, சென்னை தான் ப்ரோ கப்பு.
பாடலாம்.
சொல்றேன், ஆர்சிபி தான் கப்பு.
ஆர்சிபிக்கு தான் கப்பு சொல்லு. ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
சொல்லு சொல்லு. சிஎஸ்கே எவ்வளவு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்க சொல்லு.
ஃபைவ் டைம்ஸ், ஒரு வாட்டி கூட ஜெயிச்சீங்களா?
இந்த வருஷம் நாங்க தான்டா.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ தான்டா.
நம்ம கிட்ட பெஸ்ட் ஃபீல்டர் இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Best batsman.
King Kohli இருக்காரா?
நம்ம கிட்ட
எங்க கிட்ட அஞ்சு கப் இருக்கு.
சொல்லு, அஞ்சு கப் இருக்கு சொல்லு.
நம்ம பேன் ஆகலல, சீட்டிங் பண்ணி பேன் ஆகலல.
நம்ம சீட்டிங் பண்ணல. நீங்க தான் சீட்டிங் பண்ணீங்க இந்த மேட்ச்ல.
நம்பிட்டா.
தல, நான் பேசுவேன் தல. என்ன தல? தல, நான் பேசுவேன். என்ன தல? தல, தல அடிச்ச சிக்ஸ் பாத்தியா இல்லையா? அந்த
என்ன ப்ரோ, ஒரு மேட்ச் ஜெயிச்சு இப்படிலாம் பேசலாமா?
போன மேட்ச் நாங்க ஜெயிச்சோம்.
ஃபைனல் மேட்ச் தல, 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 இது எவ்வளவு வேணா ஜெயிக்கலாம், ஃபைனல் ஜெயிக்கணும். ஏய், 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 தல கப்
பொம்பளை கப்பு, பொம்பளை கப்பு, பொம்பளை கப்பு.
நம்மள வின் பண்ண நம்மள வின் பண்ண
ஐயோ, உங்க ஓனர் பேன் பண்ணிட்டாங்க ப்ரோ. மல்லையாவை தூக்கி போட்டாங்க ப்ரோ. மல்லையாவை தூக்கி போட்டாங்க ப்ரோ. உங்க ஓனர் தானே ப்ரோ அவரு? மல்லையா யார் ஓனர் ப்ரோ? இதெல்லாம்
ಈ ಸಲ cup lollipop.
Bro, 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 ஆக்சுவலா 200 கிட்ட ஸ்கோர் வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மையா இல்லையா? ஜெயிச்சிருவீங்கன்னு நினைச்சீங்களா? ஜெயிச்சிருவீங்களா? ஜெயிச்சிருவீங்கன்னு நினைச்சீங்களா? வாய்ப்பே இல்ல.
விராட் கோலிக்காக நாங்க தோத்தோம் நினைச்சிட்டு போறோம். அவங்களும் தான் ஜெயிச்சுட்டு போட்டுமே. எவ்வளவு வருஷமா தான் அடிக்காம இருக்காங்க, பாவங்க, அடிச்சிட்டு போட்டு விடுங்க விராட் கோலி. ஆக்சுவலி என்னோட பையன் வந்து ஆர்சிபி ஃபேன், பயங்கர ஆர்சிபி ஃபேன். அவனுக்காக இன்னைக்கு ஜெயிச்சாங்க, நாங்க சந்தோஷப்படுறோங்க. உண்மையா நாங்க அட்டிடியூட்ல எல்லாம் காட்டலைங்க, நாங்க உண்மையாவே சந்தோஷப்படுறோங்க விராட் கோலிக்காக. தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.
எப்ப very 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 happy. 2008க்கு அப்புறம் இப்போ நம்ம வின் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. So the curse has broken. And plus நான் ஒரு தோனி ஃபேனும். ஸோ தோனி 6-4 அடிச்சதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த வாட்டி நம்மளோட பவுலிங், ஆர்சிபியோட பவுலிங் is super. இந்த வருஷம் நாங்க கப் அடிக்க போறோம். We are so positive.
Win or lose, only CSK, only CSK. Thala தர்ஷனம் இருக்கண்ணா. ஒரு சிக்ஸ், ரெண்டு six, mind blowing, mind blowing அண்ணா.